நடிகர் rajinikanth அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிற விஷயம் தான் இன்னைக்கு பேசு பொருளாக இருக்குது. பல கட்சி தலைவர்களும் திரையுலக கலைஞர்களும் அவர் நலமுடன் திரும்பி வர வேண்டும் அப்படின்னு சொல்லி பதிவிட்டு வராங்க. முதல்ல வழக்கமான பரிசோதனைக்காக தான் ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க அப்படின்னு செய்திகளை பார்க்க முடிஞ்சது. மேலும் இன்னைக்கு காலையில 6 மணிக்கு அவருக்கு பரிசோதனை நடக்க இருக்கு அப்படின்னு சொல்லி செய்திகளை பார்க்க முடிஞ்சது. அதை தொடர்ந்து rajinikanth அவர்களுடைய உடல்நலம் தொடர்பாகவும் சிகிச்சை தொடர்பாகவும் பல்வேறு செய்திகள் உலா வரதை பார்க்க முடிஞ்சது. நம்ம தமிழ் சூழலை பொறுத்த வரைக்கும் ஒரு நடிகர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிட்டாரு அப்படின்னா அதை சுத்தி பல கட்டுக்கதைகள் அவிழ்த்து விடப்படும் அப்படின்னு சொல்லி நமக்கே தெரியும். அதுவும் இப்போ தமிழ்நாட்டுடைய சூப்பர் ஸ்டாரா இருக்கிற rajinikanth அவர்கள் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது பொய் செய்திகளுக்கு என்ன பஞ்சமா இருக்கும்? ஆள் ஆளுக்கு ஒவ்வொன்றும் அடிச்சு விட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடியே யார் அட்மிட் ஆனாலும் சரி யூடியூப்ல விதவிதமான தம்ப்நெயில்கள் வச்சு அவங்க ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறத டேரக்டா இவங்களே போட்டோ எடுத்த மாதிரிலாம் தம்ப்நெயில் வச்சு போடுவாங்க. இப்போ இவர் விஷயத்துல அந்த அளவுக்கு இல்லைனாலும் ஒரு சில செய்திகளை தவறா பரப்புறதா பார்க்க முடியுது. அதுல ரெண்டு வகை இருக்கு. ஒன்னு, மருத்துவர்களோட தகவலை சரியா புரிஞ்சிக்காம அதை வேற விதமா சொல்றது. இன்னொன்னு, வியூஸ் போகணுன்றதுக்காகவும் பரபரப்பை கூட்டணும் அப்படிங்கிறதுக்காகவும் சில மெயின் ஸ்ட்ரீம் சேனல்களே தலைப்புகளை விதவிதமாகவும் பதற்றமடையும் விதமாகவும் வச்சிருக்கிறாங்க. இந்த விஷயத்துக்கு இப்போ சோசியல் மீடியால பலரும் கண்டனத்தை சொல்லிட்டு வராங்க. இது ட்ரோல் மெட்டீரியலாகவும் மாறி இருக்கு. அந்த லிஸ்ட்ல யார் வந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா Thanthi TV தான். rajinikanth அவர்கள் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கப்பட்டிருக்காரு அப்படின்னு செய்தி வந்த உடனே ரஜினிக்கு நெஞ்சு வலி, பரபரப்பில் அப்போல்லோ அப்படின்னு சொல்லி முதல்ல பரப்புனது Thanthi TV தான். அடுத்து ஐசியூவில் நடிகர் rajinikanth அப்படின்னு சொல்லி இன்னொரு செய்தி பரப்புனாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஆஞ்சியோ சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டுச்சு, அதுக்கடுத்து அவர் ஐசியூவில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு, அடுத்து 24 மணி நேரத்துக்கு ஐசியூல தான் இருப்பாரு அப்படின்னு சொல்லி ஒரு தவறான செய்தியை பரப்புனாங்க. அடுத்துதான் பரப்புற எல்லாத்தையும் பரப்பிட்டு அதுக்கடுத்து ஒரு நியூஸ் போட்டாங்க பாருங்க. அதனால தான் Thanthi TV சிக்கிக்கிச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது கிளம்பிய பல ரூமர்கள் உண்மையில் ரஜினிக்கு என்னதான் ஆச்சு, அதிகாரப்பூர்வ தகவல் கிடைத்தது அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை போட்டிருந்தாரு பாருங்க. இதை பார்த்துதான் ஏன்பா நீங்களே ரூமர் கிளப்புவீங்க, அடுத்து கிளம்பிய ரூமர்கள் இப்ப அதிகாரப்பூர்வ அறிவிப்பு நீங்களே செய்தி வெளியிடுவீங்களா அப்படின்ற வகையில பல பதிவுகளை பார்க்க முடிஞ்சது. இன்னும் அதை காமெடி பண்ற வகையில கிளம்பிய ரூமர்கள் யார் கிளப்புனது, நாங்க தான் அப்படின்னு சொல்ற வகையில ஒரு மீம் பார்க்க முடிஞ்சது. அதை பார்க்கும்போது அவ்வளவு சிரிப்பா இருந்தது. ஸோ rajinikanth அவர்கள் அட்மிட் பண்ணப்பட்டதுல இருந்து அப்போலோ மருத்துவமனை ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு கூட வெளியிடல. ஆனா தந்தி டிவியோ விதவிதமான டைட்டில் வச்சு பரபரப்பை கூட்டுற வகையில ஐசியூ நெஞ்சு வலி அப்படின்னு சொல்லி செய்திகளை பரப்பிட்டு இருந்தாங்க. ஆனா இதெல்லாம் முற்றிலும் பொய் அப்படிங்கிற வகையில தான் இப்போ மாலை 4:30 மணி வாக்குல அப்போலோ மருத்துவமனையை ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது அவருடைய இதயத்துக்கு செல்ற முக்கிய ரத்த நாளத்துல ரத்த கசிவு இருக்கிறது பரிசோதனையில கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்படாம, இதை தான் ரொம்ப புரிஞ்சுக்கணும், அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்படாம எண்டோவாஸ்குலர் சிகிச்சை முறையில ரத்த நாளத்துல ஏற்பட்ட கசிவை சரி செய்யறதுக்காக ஸ்டென்ட் பொருத்தப்பட்டிருக்குது அப்படின்னும், திட்டமிட்டபடி ரஜினிகாந்துக்கு மேற்கொள்ளப்பட்ட சிகிச்சை நல்ல முறையில் முடிக்கப்பட்டிருக்குது அப்படின்னும் அவருடைய ரசிகர்களுக்கு நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். rajinikanth அவர்களுடைய உடல்நிலை இப்போ சீரா இருக்குது, அவர் நலமோட இருக்கிறாரு, இன்னும் அவர் 2 நாள்ல வீடு திரும்புவாரு அப்படின்னு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளிவரத்துக்கு முன்னாடி தான் இவங்களாவே ஒரு கதையை கிரியேட் பண்ணி ரூமர்ஸாக அடிச்சு விட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க கிளப்பின ரூமர்ஸ் தான் இப்போ சோசியல் மீடியாவில் ஹியூமராக மாறிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். மேலும் தந்தி டிவியோட யூடியூப் சேனல்ல கிட்டத்தட்ட 10 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறாங்க.
ஆக 1 கோடி சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருக்கிற Thanthi TV இப்படி வெறும் நியூஸுகளை முன் வச்சு மட்டுமே இப்படி டைட்டில் வச்சு வெளியிடுறது அப்படிங்கிறது சுத்தமாக ஏற்றுக்க முடியாத விஷயமா தான் இருக்குது. நம்மளை 1 கோடி பேர் பின்தொடர்றாங்க. ஸோ இந்த சமயத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தில் நம்ம உண்மையான செய்தியை கொடுக்கணும் அப்படிங்கிற பொறுப்பு இல்லாமல் இஷ்டத்துக்கு அடிச்சு விட்டுருக்குறாங்க. அந்த செயல்பாட்டுக்காக தான் இப்போ மக்களுடைய கண்டனத்தையும் வாங்கிட்டு இருக்கிறாங்க. எப்படி லட்டு விஷயம் அப்படிங்கிறது மத ரீதியாகவும் பக்தர்கள் உணர்வு ரீதியாகவும் ரொம்ப சென்சிட்டிவான விஷயமோ அந்த அளவுக்கு தான் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுடைய இந்த உடல்நலன் சார்ந்த செய்திகளும் அவ்வளவு முக்கியமானது, அவ்வளவு சென்சிட்டிவான விஷயம். ஆனால் அந்த சென்சிட்டிவான விஷயத்தை கூட சும்மா ஏனோ தானோன்னு பேசுகிற மாதிரி வதந்தியை பரப்பிட்டு இருக்கிறாங்க Thanthi TV. So இனிமேலாவது அவங்களுடைய தப்பை உணர்ந்துக்கிட்டு இது போன்ற சென்சிட்டிவான விஷயங்களை அவங்க சரியாக கையாளுவாங்க, சரியான தகவலை கொடுப்பாங்க அப்படிங்கிறது நம்மளுடைய எதிர்பார்ப்பாகுது. மக்களுடைய நலன் கருதி மக்களுக்கு சரியான உண்மையை கொண்டு போய் சேர்த்தணும் அப்படிங்கிற அக்கறையோட செயல்பட்டா இந்த பிரஸ்டீஜ் வியாபாரத்தெல்லாம் அவங்க கைவிட்டுறலாம். என்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.